ஒரு கடிதத்தில் உன்னுடைய கையெழுத்தோடு அந்த அந்த கடிதத்தை எழுதி அனுப்பு என்று சொல்லி அனுப்புவார் ஒரு முறை. அடுத்த முறை அந்த கடிதத்தில் இருக்கின்ற பிழைகளை எழுதுவார். அவ்வாறாக ஒரு நான்கு ஆண்டுகள் தடுப்பு முகாமில் இருக்கும் தந்தைக்கும் போர்தின்ற நகரத்தில் இருக்கின்ற ஒரு பையனுக்குமாக ஒரு தொடர்பாடல் இருந்து கொண்டே இருந்தது. என்னுடைய கனவு ஒரு சட்டத்தரணியாக வேண்டும், கலைத்துறையிலேயே ஒரு பெயர் சொல்லும் அளவிற்கு வளர வேண்டும் என்கின்ற என்னுடைய கனவை பின்னாளில் அவர்கள் தங்களுடைய கனவாக மாற்றிக்கொண்டார்கள். அந்த தேர்ச்சி அறிக்கைகளை காட்டுவதற்காக அம்மா என்னை தடுப்பு முகாமுக்கு அழைத்துச் செல்வார். அங்கே செல்கின்ற பொழுது என்னுடைய அப்பாவினுடைய அந்த அறிவுரைகள் அவை என்னை மேலும் வலுப்படுத்தி என்று சொல்ல வேண்டும். ஆரம்பத்திலே நான் அவ்வளவு படிக்கக்கூடிய ஒரு பையனாக இருக்கவில்லை. என்னை புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடை செய்தார். சாதாரண தரத்திலே எட்டு ஏத்தர சித்திகளை பெற வைத்தார். உயர்தரத்திலே மூன்று ஏத்தர செய்திகளை பெற வைத்த அந்த தந்தையை நான் இந்த இடத்திலே பெருமையாக நிறைவு கூற விரும்புகிறேன். அந்த சூழலிலே பொருளாதாரம் என்பது நான் வருங்கால்களோடு பாடசாலைக்கு சென்ற நாட்கள் பல இருக்கிறது. என்னுடைய மாமாதான் முதலாவதாக எனக்கு ஒரு சப்பாத்தை வாங்கி தந்திருந்தார். அத்தனை கஷ்டங்கள் எனக்கு இருந்த பொழுதும் என்னுடைய தாய் என்னை சரியாக வளர்த்திருக்கிறாள்.
இந்த வாரம் சந்திக்கிறோம். இது சொல்லாயுதம் இளையவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம். பல்வேறுபட்ட தளநிலைமைகள் சார்ந்து நிறைய விஷயங்கள் இந்த களம் பேசிக் கொண்டிருக்கிறது. அண்மைய நாட்களாக வெவ்வேறுபட்ட இந்த களச்சூழலிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய பெறுபேறுகளிலே பெருமையாக சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான், வடக்கு கிழக்கிலிருந்து அதிகமான மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு செல்வதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். புள்ளி விவரங்கள் இந்த விடயங்களை சொல்கிறது. மிக நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த மக்கள் அல்லது இந்த மண்ணிலிருந்து இவ்வளவு பெரிய எழுச்சி ஒன்று நிகழ்ந்திருக்கிறது என்பது நிறைய சந்தோஷம் தரக்கூடிய விடயமாக இருக்கும். ஆனால் பொத்தம்பொதுவிலே எல்லோரும் தெரிவிக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான், குற்றம் சாட்டி பழக்கப்பட்டவர்கள் தான் நாங்கள். அடுத்தவர்களை நோக்கி விரல் நீட்டுவது என்பது நமக்கு அவ்வளவு ஒன்றும் புதிதான விடயம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய தலைமுறை என்பது இந்த துறைகளிலே அல்லது கற்றலிலே அதிக ஈடுபாடுகள் காட்டுவதில்லை அல்லது அது பெறுபேறுகளை வெளிப்படுத்துவதில்லை என்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் இம்முறை மிகச்சிறந்த பதில்களை இந்த இளைய தலைமுறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதுபோன்றுதான் இன்னும் சில விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டே ஆக வேண்டும். சில இடங்களிலிருந்து அல்லது சில பின்புலங்களிலிருந்து வரக்கூடிய பெறுபேறுகள் கடந்த வாரத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தந்திருக்கக்கூடிய கணிசமான ஆதரவு, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தளத்திலிருந்து இந்த பெறுபேறுகளை எடுக்கிற போது அதை கொண்டாடுகிற விதம், அடுத்த தளம் நோக்கி அவர்களை உந்தி தள்ளுவதற்கும் இன்னும் வரக்கூடிய தலைமுறைக்கு சிறந்த வழிகளை காட்டுவதற்கும் மிகச்சிறந்த வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதிலே மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது. இம்முறை மூன்று இளையவர்கள் கிளிநொச்சி மண்ணிலிருந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அங்கு இருக்கக்கூடிய நிறைய பேரை சில நண்பர்கள் எல்லாம் சமூக வலைதளங்களை பகிர்ந்தார்கள். இவர்களை ஊடகங்கள் கண்டுகொள்வதில்லை, இவர்களை பற்றி பேசுவதில்லை என்று சொல்லி சில விஷயங்களை பத்தொன்பதுவிலே குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கிறார்கள். ஆனால் அப்படி வைத்தாலும் கூட ஒவ்வொருவரையும் அணுகுகிற போது அவர்களுக்கான இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு என்பதும் அல்லது பங்கு பெற்றக்கூடிய தகவல் என்பதும் அவர்களை பொறுத்தவரை இருக்கிறது. ஆகவே எல்லோரையுமே பொது வழிகளை குற்றம் சாட்டுவது என்பது அவ்வளவு தூரம் பொருத்தமில்லாத என்ற விஷயத்தையும் ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறேன். நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் அல்லது இதே போன்ற கதைக்களங்கள் இருக்கக்கூடியவர்களை நிகழ்ச்சி சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறது. திரையில் தெரியக்கூடிய எங்களுடைய கலையக தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருபது முப்பது அறுநூறு வாயிலாக நீங்கள் உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களையும் இந்த தகுதி வாய்ந்த இந்த பட்டியலுக்குள்ளே நிகழ்ச்சிகளில் சேர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தனியே இவர்களுக்குரியதோ அல்லது வேறு எந்த மாவட்டத்துக்குரியவர்களுக்கோ அல்லது இந்த துறை சார்ந்தவர்களுக்குரிய ஒரு நிகழ்ச்சியாக இது எல்லைப்படுத்தப்படவில்லை என்பதை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நாங்கள் மிக ஆணித்தரமாக வலியுறுத்துகிறோம். இந்த மண்ணிலிருந்து அதே போல இந்த சொல்லாயுதம் நிகழ்ச்சியில் ஏற்கனவே அறிமுகமாக இருக்கக்கூடியவரிலிருந்து ஆரம்பிக்கலாம் நான் நினைக்கிறேன். பாலசயந்தன் கிளிநொச்சி மத்திய கல்லூரியிலிருந்து இந்த முறை உயர்தர பரீட்சைக்காக தோற்றியிருந்தார். கலைப்பிரிவிலே அவருடைய பெறுபேறு மூன்று ஏ ஆக இருக்கிறது. மாவட்ட நிலை முப்பத்தாறு அவருக்குரியதாக இருக்கிறது. நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த பெறுபர்களுக்கு பின்னாக இருக்கக்கூடிய சூழல், இந்த கற்றலுக்கான வாய்ப்புகள், இந்த துறை தெரிவு இது எப்படி இருந்தது?
முதலாவதாக ஐபிசி சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த கலைத்துறையை நான் தெரிவு செய்த பொழுது எனக்கு பல்வேறுபட்ட இடர்பாடுகள் ஏற்பட்டிருந்தது. காரணம், என்னுடைய சாதாரண தர பெறுபேறு எட்டு ஏ தர சித்திகள் எனக்கு இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் கணித விஞ்ஞானத்துறையை தெரிவு செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் எனக்கு பல்வேறுபட்ட பிரிவினராலும் வழங்கப்பட்டது. ஆனால்
குறிப்பாக அந்த பெறுபேறு சொல்ல போய்களே அவங்க சொல்லுவாங்க, எப்படி நீ கணிதத்துறை தான் படிக்க போறீங்க அல்லது உயிரியல் துறை தான் படிக்கணும் அப்படின்றது ஆசிரியர்களுடைய அழுத்தம், பெற்றோர்களுடைய அழுத்தம், என் நண்பர்களுடைய அழுத்தம் கூட இருக்கலாம்.
நிச்சயமாக சமூக மட்டத்தில் கூட எல்லோருமே நான் கணித விஞ்ஞானத்துறையிலே தான் படிக்க வேண்டும் என்ப என்பதில் உறுதியாக இருந்தார்கள். ஆனால் எனக்கு கலைத்துறையின் மீது ஒரு பெரும் ஈடுபாடு என்பதை தாண்டி ஒரு பெரும் காதல் இருந்தது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைத்துறையை விட்டுவிட்டு நான் அந்த பிரிவுகளை படிக்க விரும்பவில்லை. காதலித்த பெண்ணிருக்க வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்வது என்பது தகாது. அதனால் கலைத்துறையை படித்தாக வேண்டும் என்ற முடிவை நான் எடுத்துக்கொண்டேன். அதற்கு ஆரம்பத்தில் வீட்டில் பெரிய அளவிலே சம்மதம் கிடைக்காவிட்டாலும் பின்னாளில் அவர்கள் எனக்கு கூறிய விடயம், உன்னுடைய வாழ்க்கை நீயே தீர்மானித்துக் கொள் என்ற ஒரு ஒற்றை வார்த்தையோடு முடித்து கொண்டார்கள்.
இதில் குறுக்கிட மன்னிக்கணும், இப்போ நீங்கள் வந்து இந்த துறையை விரும்பி கற்க ஆரம்பிக்கிறீங்க, ஆனால் வீட்டுக்காரோட விருப்பம் வேறையா இருக்குது. அந்த ஆரம்ப நாட்களில் வகுப்புக்கு போயிட்டு வரைக்க அவங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
ஆரம்பத்தில் வந்து அவர்கள் நான் உயிரியல் பிரிவைத்தான் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய ஆவல் அவர்களுக்கு இருந்தது. பின்னாளில் என்னுடைய கனவு ஒரு சட்டத்தரணியாக வேண்டும், கலைத்துறையிலேயே ஒரு பெயர் சொல்லும் அளவிற்கு வளர வேண்டும் என்கின்ற என்னுடைய கனவை பின்னாளில் அவர்கள் தங்களுடைய கனவாக மாற்றிக்கொண்டார்கள். அது எனக்கு மேலும் வலுவாக இருந்தது என்று தான் நான் சொல்ல வேண்டும்.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகளிலே பாலச்சந்திரன், இந்த சட்பெறுபர்கள் அடிப்படையில் பார்க்கிற போது அதுக்கு தேவையாக இருக்கக்கூடிய அந்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே நீங்கள் பெற்றால் இந்த துறைக்கும் போகலாம், சட்டத்துறையோ இணைய விஷயங்களுக்கும் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்படி போய் ஒரு துறைக்குள்ளே வரோம்னு நீங்கள் யோசிக்கல.
நிச்சயமாக நான் கலைத்துறையை தெரிவு செய்வதற்கான காரணங்கள் இரண்டு இருக்கிறது. ஒன்று, நான் சட்டத்துறையை படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணம். அதற்கு எந்த பிரிவை படித்தாலும் சட்டத்துறையை படிக்க முடியும். நான் உயர்தரத்திலே அரசியல் விஞ்ஞானத்தை படித்து அதன் மூலமான ஒரு ஆரம்ப அறிவோடு சட்டத்துறையை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய முதலாவது ஆசையாக இருந்தது. இரண்டாவது, எனக்குள்ளிருந்த இலக்கியத்திற்கான ஒரு காதல், அதற்காக நான் தமிழை படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இந்த இரண்டு காரணங்களும் தான் நான் கலைப்பிரிவை தெரிவு செய்வதற்கான ஒரு பிரதான காரணமாக இருந்தது. உதாரணமாக சொல்லப்போனால், கிளிநொச்சி மாவட்டத்திலே அரசியல் விஞ்ஞானத்திற்கு போதிய ஆசிரியர் ஆசிரியர் வளங்கள் இல்லை. வடமாகாணத்திலேயே பெரிய அளவு ஆசிரியர் வளம் இல்லாத ஒரு மாவட்டமாக அரசியல் விஞ்ஞானத்திற்கு கிளிநொச்சி மாவட்டம் இருக்கிறது. நான் படித்த மத்திய கல்லூரி பாடசாலையிலே அரசியல் விஞ்ஞானத்திற்கு ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தது, ஆசிரியர் யாருமே இல்லை. அப்போது நான் அதிபர் எனக்கு சொன்னார், அரசியல் விஞ்ஞானம் பாடசாலையில் இல்லை அப்படின்னு சொன்னால் நீ வேறொரு பாடத்தை மாற்றி எடு, இல்லாட்டி கணித விஞ்ஞானத்தில் ஒரு துறையை தெரிவு செய்து கொள் என்று சொல்லி என்னுடைய அதிபர் எனக்கு சொன்னார். ஆனால் எனக்கு ஒரு எப்போதுமே எனக்கு ஒரு குணம் இருக்கிறது, ஏதாவது ஒன்றின் மீது ஆசைப்பட்டு விட்டால் அதை அடைந்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு தீரா அவா ஒன்று இருக்கும். அந்த அவாவுக்காக நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற பிரிதொரு பிரபல பாடசாலையிலே என்னுடைய அனுமதி படிவங்களை நான் நிரப்பி கொடுத்திருந்தேன். அப்போது அந்த பாடசாலையினுடைய அதிபர் சொன்னார், உனக்கு தனியாக இருந்தால் கூட நான் ஒரு ஆசிரியரை உனக்காக நான் செய்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நான் மத்திய கல்லூரிக்கு மீள வந்து நான் என்னுடைய அதிபரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், உங்களை போன்ற மாணவர்களை எல்லாம் அனுப்பிவிட்டு பாடசாலையை நாங்கள் இழுத்து மூடுவதா என்ற ஒரு வட்டிய வார்த்தையை கேட்டிருந்தார். பின்னர் எனக்காக அரசியல் விஞ்ஞான பாடத்தை பாடசாலையிலே எனக்கு போட்டு தந்திருந்தார். ஆனால் வெளியாலும் சரி பாடசாலையிலும் சரி அரசியல் விஞ்ஞானத்தை நான் படிப்பதற்கு பெரும் சிரமப்பட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பரீட்சைக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்தான் எனக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வருகை தரு விரிவுரையாளராக இருக்கின்ற பிரசாத் சார் வந்து எனக்கு அரசியல் விஞ்ஞானத்தை படிப்பிச்சவர். அந்த இரண்டு மாத காலங்களும் தான் எனக்கு அரசியல் விஞ்ஞானத்தில் ஏத்தர சித்தி பெறதுக்கு காரணமாக இருந்தது என்று சொல்லி சொல்ல முடியும். இதை தாண்டி என்னுடைய பெற்றோர்களுடைய பங்களிப்பு என்று சொல்லுகின்ற பட்சத்தில் என்னுடைய பெரும் பலமாக இருந்தது என்னுடைய தாயும் தந்தையும் தான். என்னுடைய ஆரம்ப என்னுடைய கற்றலினுடைய ஆரம்ப கட்டத்தில், அதாவது என்னுடைய முதலாம் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரங்களில் என்னுடைய தந்தை என்னோடு அருகிலிருந்து என்னுடைய கற்றலிலே பங்களிக்கவில்லை என்கின்ற ஒரு கவலை எனக்கும் இருந்தது, அவருக்கும் இருந்தது. காரணம், நான் ஐந்து வயதிலே இருக்கின்ற பொழுது எனது கண்ணின் முன்னால் என்னுடைய தந்தை ஒரு வரிசையிலே அழைத்துச் செல்லப்பட்டார். அன்றிலிருந்து அவருக்கு என்னுடைய கல்வியின் மீது ஒரு பெரும் தீரா அவா ஒன்று இருந்தது. எங்களுடைய இனத்தை பொறுத்தவரையில் நாங்கள் இப்பொழுது கல்வியால் மட்டுமே மீளெழ முடியும் என்கின்ற ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. தடுப்பு முகாமிலிருந்து கடிதங்கள் வீட்டிற்கு வரும். அந்த கடிதத்திலே எப்போதும் என்னுடைய படிப்பு சம்பந்தமாக மாத்திரமே அந்த கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கும். ஒரு கடிதத்தில் உன்னுடைய கையெழுத்தோடு அந்த க அந்த கடிதத்தை எழுதி அனுப்பு என்று சொல்லி அனுப்புவார் ஒரு முறை. அடுத்த முறை அந்த கடிதத்தில் இருக்கின்ற பிழைகளை எழுதுவார். அவ்வாறாக ஒரு நான்கு ஆண்டுகள் தடுப்பு முகாமில் இருக்கும் தந்தைக்கும் போர்தின்ற நகரத்தில் இருக்கின்ற ஒரு பையனுக்குமாக ஒரு தொடர்பாடல் இருந்து கொண்டே இருந்தது. என்னுடைய பாடசாலையிலே கிடைக்கின்ற அந்த பெறுபேறுகள், அந்த தேர்ச்சி அறிக்கைகளை காட்டுவதற்காக அம்மா என்னை தடுப்பு முகாமுக்கு அழைத்துச் செல்வார். அங்கே செல்கின்ற பொழுது என்னுடைய அப்பாவினுடைய அந்த அறிவுரைகள் அவை என்னை மேலும் வலுப்படுத்தி என்று சொல்ல வேண்டும். ஆரம்பத்திலே நான் அவ்வளவு படிக்கக்கூடிய ஒரு பையனாக இருக்கவில்லை. பாடசாலையில் கூட என்னுடைய ஆசிரியர் பிரேடா என்று சொல்லி ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அவர் என்னை அழைத்து தினமும் சொல்வார், உன்னுடைய தந்தை இப்போது உன்னோடு அருகில் இல்லை, அவர் வெளியே வருகின்ற பொழுது உனக்கு நிச்சயம் பெரும் ஆதரவாக இருப்பார் என்று சொன்னார். நான் தரம் மூன்று படித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் என்னுடைய தந்தை தடுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னர் என்னை புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடை செய்தார். சாதாரண தரத்திலே எட்டு ஏத்தர சித்திகளை பெற வைத்தார். உயர்தரத்திலே மூன்று ஏத்தர சித்திகளை பெற வைத்த அந்த தந்தையை நான் இந்த இடத்திலே பெருமையாக நிறைவு கூற விரும்புகிறேன்.
குறிப்பாக தான் இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை நல்லா வரணும்னு யோசிக்கிறது வந்து அந்த அப்பாக்களை வந்து வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டோம். ஆனால் இருக்கக்கூடிய சூழல் என்பது அப்படி இருக்கும். இந்த ஒவ்வொரு அடையும் மட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கலே தர தரமைந்தில் சரி, காப்போத சாரணத்தில் சரி, உயர்தரத்தில் சரி, அவருடைய மனநிலை உண்மை அப்படி இருந்துச்சு?
நிச்சயமாக இப்போது கூட எங்களுடைய குடும்பத்தினுடைய முதலாவது பல்கலைக்கழக மாணவன் நானாகத்தான் இருக்கப் போகிறேன். அது அவர்களுக்கு பெரும் ஒரு பெருமை. முதன் முதலாக நான் எந்த ஒரு இறந்த வீட்டில் கூட என்னுடைய தந்தையிலிருந்து நான் கண் கண்களிலிருந்து கண்ணீரை பார்த்தது கிடையாது. என்னுடைய காப்போத்த சாதாரண பரீட்சையினுடைய பெறுபேறுகளை நான் சொன்னபோது அவருடைய கண்களில் ஒரு கண்ணீரை பார்த்தேன். அது என்னுடைய வாழ்நாளிலுடைய நான் எனக்கு கிடைத்த பெரும் பரிசாக நினைக்கிறேன். காரணம், அவர்களுடைய உலகம் மிகச் சிறியது. அந்த உலகத்திலே இவ்வாறான சிறு சிறு வெற்றிகள் அவர்களுக்கு ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷத்தை தருகின்ற பொழுது அந்த சந்தோஷத்தை நாங்கள் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அவ்வாறான சிறு சிறு வெற்றிகளுக்காக உழைக்க வேண்டிய தேவைப்பாடு எனக்கு இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய தாயார், நான் எந்த ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் பார்க்கறதில்லை. என்ன ஒரு மன உச்சகட்ட மன உளைச்சல்கள் எல்லாம் நான் இருந்திருக்கிறேன். சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சல்கள் ப வருகின்ற பொழுதெல்லாம் ஒரு ஐந்து நிமிடம் அம்மாவோடு பேசினேன்னு சொன்னால் உலகத்தில் அதை மாதிரி ஒரு அறிவுரையோ அல்லது அதே மாதிரி ஒரு ஊக்கப்படுத்தலையோ ஆற்றுப்படுத்தலையோ தருவதற்கு யாராலும் முடியாது என்று நான் நிச்சயமாக சொல்வேன். நான் தேசிய மட்டத்திலே பேச்சு போட்டியிலே முதலாம் இடத்தை பெ பெறுவதற்கு என்னுடைய மிகப்பெரிய காரணம் என்னுடைய அம்மா. நான் பேசுவதற்கு ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னர் கூட எனக்கு தொலைபேசியிலே நீ நேராக நின்று பேச வேண்டும், மனதிலே ஏதாவது எதையுமே இல்லாமல் பேசு, தெளிவாக பேசு அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்க்கையிலே இந்த கலைத்துறையிலே என்னுடைய முதலாவது ரசிகை என்னுடைய அம்மா தான். நான் எந்த ஒரு தொலைக்காட்சியிலோ அல்லது எங்கு பேசினாலும் அந்த வீடியோ வந்து முதலாவதாக பார்க்குறாலும் அம்மாவாக தான் இருப்பாள். அதை பார்த்து எனக்கு உடனே சொல்லுவேன், நீ இதை மாற்றிக்கொள்ளணும், இதை நீ இங்கே கதைச்சிருக்கக்கூடாது, இதுக்கு பதிலாக இதை கதைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு தாய் என்னுடைய ஒரு ரசிகையாக இருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அந்த தாயும் அந்த தந்தையும் தான் என்னுடைய இந்த பெறுபேறு மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கையிலே நான் உங்களுக்கு தெரியும், என்னுடைய சக வயது எங்களுடைய ஒத்த வயதினருடைய பழக்க வழக்கங்கள் இப்போது எப்படி இருக்கிறது, அவருடைய போக்குகள் எப்படி இருக்கிறது என்று தெரியும். ஆனால் நிச்சயமாக நான் சரியாக வழிப்படுத்தப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அது அவர்கள் வளர்த்த விதம், அவர்கள் வளர்க்கப்பட்ட விதம் என்று சொல்லி நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். அதை
சில வேளை வந்து சில இல்ல போடைகள் ரொம்ப க கோபமாக இருக்கும், அல்லது இவங்க இதை தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு நான் யோசிப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நாங்கள் அதனுடைய விளைவுகளை உணர்ந்து கொள்ளைகள், அது எங்களோட இருக்கக்கூடியவர்கள் தவறி போய் அவங்க வேறு ஒரு இடத்துல இருக்கக்குள்ள வந்தான் அதனுடைய அருமை நமக்கு புரியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொன்னீங்க மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு தான் அப்பா அவங்களோட வாரார், அது அந்த அந்த காலகட்டத்துக்கு பிறகு தான் உங்களுடைய பெறுபறையில் உங்களுக்கு அருகில் இருந்து ஒரு விஷயத்தையும் சொல்லித்தாரன்னு சொல்லி, குடும்பத்தினுடைய பின்புலம் எல்லாவற்றால் இந்த பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாம் எப்படி அந்த காலம் வரை உங்களுக்கு நிறைவேற்றப்படுது?
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த பின்னர் நாங்கள் முகாமில் இருந்தோம். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மீள்குடியேற்றத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே நானும் என்னுடைய தாயாரும் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வந்துவிட்டோம். எங்களுடைய தமையனும் தமக்கையும் யாழ்ப்பாணத்திலே உறவினருடைய வீட்டில் இருந்தார்கள். நாங்கள் எங்களுடைய ஊருக்கு முதலாவதாக மீள்குடியேற்றத்திலே சென்ற பொழுது அந்த கிராமத்திலே இரண்டே இரண்டு குடும்பங்கள் தான் இருந்தார்கள். ஒன்று எங்களுக்கு அருகிலே இருந்த ஒரு குடும்பம், மற்ற குடும்பம் நானும் என்னுடைய அம்மாவும் மாத்திரம்தான். அந்த சூழலிலே என்னை வளர்ப்பதற்காக என்னுடைய தாய்ப்பட்ட கஷ்டம் சொல்லி கணக்கிட முடியாது. எங்களுடைய வீட்டிலிருந்து பாடசாலைக்கு இரண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். வீட்டிலிருந்து பாடசாலைக்கு இருவரும் நடந்தே செல்வோம். பின்னர் அங்கிருந்து தந்தையினுடைய கடிதங்களை பெறுவதற்காக தபால் நிலையத்திற்கு செல்வோம். அங்கிருந்து மீள வீட்டிற்கு நடந்தே வருவோம். அந்த சூழலிலே பொருளாதாரம் என்பது நான் வருங்கால்களோடு பாடசாலைக்கு சென்ற நாட்கள் பல இருக்கிறது. என்னுடைய மாமாதான் முதலாவதாக எனக்கு ஒரு சப்பாத்தை வாங்கி தந்திருந்தார். அத்தனை கஷ்டங்கள் எனக்கு இருந்த பொழுதும் என்னுடைய தாய் என்னை சரியாக வளர்த்திருக்கிறாள். அந்த தாயினுடைய அந்த முயற்சியும் அந்த அர்ப்பணிப்பும் என்னை நான் எத்தனை இடங்கள் சென்றாலும் அதற்கு காரணமாக அவர்தான் இருப்பார். அந்த நேரத்திலே யாருடைய உதவியும் எங்களுக்கு இருக்கவில்லை. நாங்களாகத்தான் முன்னேறினோம், நாங்களாகத்தான் முன்னேறுவோம். எங்களுக்கு நாங்கள் தான், வேறு யாரும் கிடையாது என்பதுதான் உண்மை.
சரி, வீட்டுச் சூழல் என்பது இந்த அளவு தூரம் உங்களை ஆளுமைப்படுத்தி இருக்கிறது அல்லது ஒரு நல்லவராக வல்லவராக வளர்த்திருக்கிறது. பாடசாலை சூழலினுடைய பங்களிப்பு என்பது அதையும் தவிர்த்து விட்டு போக முடியாது. சராசரியாக ஒரு நாளில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கா, ஆக குறைஞ்ச எட்டு மணி நேரமாவது நாங்கள் பள்ளிக்கூடத்தில் செலவு செய்தே ஆவோம். பள்ளிக்கூட சூழல் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நிச்சயமாக பாடசாலை சூழல் என்பது எனக்கு பெரும் வாய்ப்புகளையும் பெரும் தலைமைத்துவத்தையும் எனக்கு தந்தது. பாடசாலையிலே என்னை ஒரு சிரேஷ்ட மாணவ தலைவனாக ஆக்கி அழகு பார்த்தார்கள். உயர்தர மாணவர் ஒன்றிய தலைவன் என்பதிலிருந்து பாடசாலையிலே அதிபர் பதவியை தவிர ஏனைய அனைத்து பதவிகளிலும் பொறுப்புகளிலும் நான் வகித்திருக்கிறேன். அந்த பதவிகளால் செய்யக்கூடியதை என் இல இயலுமைக்கு அப்பாற்பட்டும் நான் செய்திருக்கிறேன். அதற்கான வாய்ப்பையும் எனக்குரிய தலைமைத்துவத்தையும் அந்த பாடசாலை தந்தது. இரண்டாவதாக, நான் கலைத்துறையை படித்தாலும் கூட கலைத்துறை சாராத ஆசிரியர்களுடைய எனக்கு ஊக்குவிப்பு பெரும் பங்களிப்பாக இருந்தது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த அரசியல் விஞ்ஞானத்திற்குரிய ஆசிரியர் ஒருவர் இல்லாத நாங்கள் பாடுபட்டு கொண்டிருந்த பொழுது யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சிக்கு வருகின்ற கயன் என்று சொல்லி ஒரு ஆசிரியர், அவர் அரசியல் விஞ்ஞானம் அல்ல, அவருடைய பாடம் பொருளியல். அவர் ஏற்கனவே வரலாறையும் கற்பித்துக் கொண்டிருக்கிறார், முயற்சியாண்மை என்று மூன்று பாடங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இலவசமான பாட வேளைகளே கிடையாது என்ற சூழலில் நான் பாடசாலை மாறிவிடக்கூடாது என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக என்னை பொறுப்படுத்தி என்னோடு சார்ந்த சிலரையும் பொறுப்படுத்தி உங்களுடைய கணிப்பீட்டு வேலைகளிலிருந்து உங்களுடைய வினாத்தாள்களை மதிப்பீடு செய்வது வரை நான் பொறுப்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்லி நான் பரீட்சை எழுதும் வரை எங்களுக்கு உறுதுணையாக இருந்தார். கணித விஞ்ஞானத்துறை சார்ந்த ஆசிரியர்களும் எனக்கு பெரும் உற்ச உற்சாகத்தை தந்தார் தந்தார்கள். காரணம், நீ சாதிக்க வேண்டிய துறை இதுதான், இதை தாண்டி நீ வேறு எந்த துறைக்கும் சென்றால் அது நீ அந்த துறைக்கு செய்கின்ற துரோகம் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தைகள் எனக்கு பெரும் ஊக்கத்தை ஏற்படுத்தி என்பதை நான் சொல்ல வேண்டும். அதை தாண்டி சில நேரங்களிலே சிலர் பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த மன உளைச்சலுடைய விரக்திகள், அதனுடைய உச்சகட்ட வெளிப்பாடுகளை நான் வெளிப்படுத்துகின்ற காலமாக பல தடவை நூலகங்கள் இருக்கிறது. என்னுடைய என்னுடைய கண்ணீருக்கும் என்னுடைய ஆதங்கங்களுக்கும் பெரும் அடைக்கலம் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பொது நூலமாக நூலகமாகத்தான் இருந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், எனக்கு சின்ன வயதிலேயே நான் பேச ஆரம்பித்த பொழுது இளம் வயதில் பேசுகின்றான், அரசியல் இவனுக்கு தெரியாது, இவனுடைய வயது எங்களுடைய அனுபவம் என்று சொல்லி சொன்னார்கள். இலக்கியத்துக்குள்ளே சென்றால் இலக்கியத்திலும் அதே அதே பாகுபாடு இருந்தது. கல்வியிலே வந்தால் கல்வியிலே தனியார் கல்வி நிலையங்களுடைய அரசியல். இவ்வாறெல்லாவற்றை எல்லா அழுத்தங்களையும் தாண்டியே ஏதோ ஒன்றை அடைய வேண்டும் என்பதற்காக பயணப்பட வேண்டிய தேவை ஒன்று இருந்தது. இவ்வாறான சூழலிலே பெறுபவர்கள் வந்த பின்பு கூட காப்போத்த சாதாரண தரத்திலே இத்தகைய பெறுபவரை வைத்துக்கொண்டு கலைப்பிரிவிலே த்ரீயை எடுப்பதெல்லாம் ஒரு விடயமல்ல என்று சொல்லி முகநூல்களிலே பதிவிட்டவர்களும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் நான் கருத்தில் கொள்வதே கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் என்னை வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், வழிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன்.
இல்லை, எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறைக்குள்ளே படித்தா மாத்திரம்தான் பரீட்சையில் சித்தி பெற முடியும். இப்போ கணிதம் கஷ்டம், உயிரியல் கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த துறைக்குள்ளே படித்து பார்த்தா அவைக்கு அந்த அருமை தெரியும். இப்போ தனியாக நீங்கள் படிக்கிறது மாத்திரமல்ல, இணைப்பாட விதான செயற்பாடுகள், அதிகமான போட்டிகள். நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு ஒரு கட்டத்துக்கு பிறகு இதெல்லாம் நிப்பாட்டிட்டு படித்தா மாத்திரம்தான் படித்து மேலே வர முடியும்னு சொல்லி. ஆனால் இணைப்பாட விதான செய் செயற்பாடுகளை செய்து கொண்டு கற்றல் நடவடிக்கைகளையும் தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
நிச்சயமாக நான் வகுப்பறையில் இருந்த நாட்கள் குறைவு, உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால். காரணம், எந்த ஒரு மேடையையும் நான் விட்டு வைத்தது கிடையாது. அது அரசியல் மேடைகளாக இருந்தாலும் சரி, இலக்கிய மேடைகளாக இருந்தாலும் சரி, பாடசாலை மேடைகளாக இருந்தாலும் சரி, பொது மேடைகளாக இருந்தாலும் சரி, பேச்சு என்று சொன்னால் ஒலி வாங்கி எங்கிருக்கிறதோ அங்கெல்லாம் நான் இருக்க வேண்டும் என்று நானும் ஆசைப்படுவேன், அவர்களும் ஆசைப்படுவார்கள். இரண்டாவது, இலக்கியம் சார்ந்து நான் எந்த ஒரு நூல் வெளியீட்டையும் நான் இதுவரையும் தவிர்த்தது கிடையாது, தவறியதும் கிடையாது. இன்றைக்கு என்ன என்னிடம் ஒரு சிறு நூலகம் இருக்கிறது, என்னிடம் ஒரு ஐநூறு புத்தகங்கள் இருக்கிறது என்று சொல்லி நான் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு நான் இலக்கியத்திலே ஈடுபட்டிருக்கிறேன் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எந்த ஒரு உயர்தரம் முடித்த மாணவனிடமும் இத்தனை புத்தகங்கள் இருக்காது என்று நான் நம்புகிறேன். அதே போல கவிதை, சிறுகதை, நாவல் இந்த இலக்கியங்களிலே கொண்ட ஈடுபாடும் கல்வியிலே ஒரு பக்கம் அது இருந்து கொண்டே தான் இருக்கிறது. கல்வியால் மட்டும்தான் நாங்கள் ஏதோ ஒன்றை சொல்லிவிட முடியும் என்கின்ற ஒரு விடயம் என்னுடைய மூளைக்குள்ளே ஒரு பக்கத்திலே இருந்து கொண்டிருந்ததால் நான் அனைத்துக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடுகளை அந்தந்த அடிப்படையிலே கொடுத்து கொண்டிருந்தேன். சில கட்டங்களிலே சமாளிப்பது என்பது கொஞ்சம் கடினமாக இருந்தது. பாடசாலை வேலைகள், பாடசாலையிலே அதிகமான பொறுப்புகள், சமூக மட்டத்தில் இருந்த ஈடுபாடுகள் மற்றும் என்னுடைய தனிப்பட்ட வேலைகள் எல்லாவற்றையும் ஒரே தடவையிலே சமாளிப்பது என்பது எனக்கு பெரும் இடைஞ்சலாக இருந்தாலும் சில நேரங்களிலே நான் இரவு வேலைகள் தான் கூடுதலாக எல்லோரும் உறங்கிய பிறகுதான் நான் படிப்பது வழக்கம். அதுவரை என்னுடைய வேலைகள், பொது வேலைகள், சமூக வேலைகள், பாடசாலை வேலைகளை அனைத்தையும் முடித்துவிட்டு அதன் பின்னராகத்தான் நான் என்னுடைய கல்வியையும் நான் தொடர்ந்தேன். ஒருபோதும் கல்விக்கு இணைபாட விதான செயற்பாடுகளோ விளையாட்டோ தடை கிடையாது என்பதையும் நான் இங்கே நிச்சயமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சரி, அந்த மூன்று பெறுபேறு ஒவ்வொரு தடைகளையும் தாண்டி வருகிறீர்கள், ஒவ்வொரு விதமான லட்சியங்கள் இருக்கும். துறைக்குள்ள மாறி போய்க்குள்ள வந்து இதை படிக்கணும் இதை படிக்கணும்னு சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அழுத்தங்கள் வேறு வேறு விஷயமெல்லாம் இருந்தாலும் கூட அந்த மூன்று பெறுபேறு எடுக்கணும் அப்படின்ற அந்த ஓர்மம் ஏன் வந்துச்சு?
நிச்சயமாக ஒன்று, நான் என்னுடைய சாதாரண பெறுபேறை வைத்து நான் பாடத்தை படிக்கின்ற ஆரம் ஆரம்பத்திலேயே அதையே ஒரு காரணமாக வைத்திருந்தார்கள். அந்த வாய்கள் மீளவும் மறுமுறை என்னை தாக்கிவிடக்கூடாது, அந்த அம்புகள் என் மீது பாய்ந்து விடக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன். இரண்டாவது, சட்டத்துறையை படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் எனக்கு இருந்தது. மற்றும் என் பாடசாலையை மாறவிடாமல் அதே பாடசாலையில் அதே பாடத்தை எனக்கு போட்டு தந்து என் மீது பெருநம்பிக்கை வைத்திருந்த அதிபருக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவை, என்னை சார்ந்தவர்கள் என் மீது வைத்திருந்த எதிர்பார்ப்பு. இப்போது கூட நான் மாவட்டத்தில் முதல் நிலையில் வரவில்லை என்று கவலைப்படுகின்ற நல்லுள்ளங்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கிறது. நான் என்னுடைய உயர்தர காலத்தை வெறும் வெறுமனே பாடப்பரப்புக்குள் மாத்திரம் கட்டுப்பட்டவனாக இருக்கவில்லை என்பதில் எனக்கு ஆத்ம திருப்தி இருக்கிறது. அதனால் இந்த மூன்று ஏ தர சித்திகளை நான் பெருமையோடும் மகிழ்வோடும் ஏற்றுக்கொள்கிறேன்.
இலக்கு சட்டத்துறை என்று சொன்னீர்கள். ஆனால் தரநிலைப்படுத்தல்கள் அதுக்கு போதுமா இல்லையா தெரியாது. ஆனால் வந்து உங்களுடைய இலட்சியம் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது,
நிச்சயமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இல்லை, வடமாகாணத்தில் சட்டத்துறையில் ஒரு பெயர் சொல்கின்ற ஒரு சட்டத்தரணியாக நிச்சயமாக நான் இருப்பேன், இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஒரு ஆசையாக இருக்கிறது.
அதுக்கு எப்படி போக போகிறீங்க, என்ன விதமான பங்களிப்புகள் உங்களுக்கு உதவி செய்ய போகிறது?
நிச்சயமாக என்னுடைய சட்டத்துறையை நான் படிப்பதற்காக எனக்கு வந்த பெறுபேறுகளுடைய என்னுடைய சற்புள்ளி சற்று போதாமல் இருக்கின்ற ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. ஆனால் எனக்கு உயர்தர கற்றுக்கொண்டிருந்த காலத்திலே தேசிய ரீதியில் பெற்ற முதலிடம் ஒன்று இருக்கிறது. அதையும் சார்ந்து எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். கிடைக்காவிட்டால் திறந்த பல்கலைக்கழகத்தினூடாகவோ அல்லது சட்டக்கல்லூரியினூடாகவோ நிச்சயமாக நான் சட்டத்தை நிறைவு செய்து சட்டத்தரணியாக இந்த மண்ணிலே நிச்சயம் பலம் பெறுவேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலக்கு ஒன்று தான், நாங்கள் போகக்கூடிய பாதைகள் வெவ்வேறாக தீர்மானிக்கிறது. இலக்கை மாத்திரம் வச்சுக்கொண்டு எந்த பாதையால் போனாலும் நாங்கள் அதை அடைந்தால் சரி அப்படின்றதான் முக்கியமான விஷயம். பெறுபேறு வரக்கூடிய அந்த நேரம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்பிக்கையோடு வீட்டுக்காரர் இருந்தாங்கன்னு சொன்னீங்க. வீட்டில் இருந்து போகக்கூடிய முதல் பட்டதாரியாக நீங்கள் தான் இருக்க போறீங்கன்ற விஷயத்தையும் சொல்கிறீங்க. அந்த பெறுபேறு வந்திருக்கக்கூடிய நேரம் எப்படி இருந்தது? யார் இருந்தாங்க? யார் பார்த்தாங்க?
நிச்சயமாக இந்த பெறுபேறு வந்த நேரம் என்பது என்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான மறக்க முடியாத ஒரு தருணம். காரணம், அந்த பெறுபேறு வந்த நாள் என்னுடைய அம்மம்மாவினுடைய இறந்த நாளுக்கு மறுநாள் அந்த பெறுபேறு வெளியாக இருந்தது. என்னுடைய உறவினர்கள் அனைவருமே என்னுடைய வீட்டில் தான் இருந்தார்கள். எனக்கு இரண்டு கவலைகள் இருந்தது அந்த நாளிலே. ஒன்று, என்னுடைய பெறுபேறினை பார்ப்பதற்கு என்னுடைய அம்மம்மா இல்லை என்கின்ற ஒரு கவலை இருந்தது. ஏனென்று சொன்னால் என் மீது பெரும் அன்பு கொண்டவர், நான் கல்வியிலே ஒரு உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அவர் அந்த நேரத்திலே தவறிய ஓரிரு தினங்களில் இந்த பெறுபேறு வந்தது எனக்கு பெரும் கவலையாக இருந்தது. அந்த சம்பவத்திற்கு முன்னர் ஒரு நாள் இந்த பெறுபேறு வந்திருந்தால் கூட அவருடைய அந்த இறுதி சந்தோஷத்தையாவது நான் பார்த்திருக்க முடியும் என்கின்ற ஒரு கவலை இருந்தது. இரண்டாவது, நான் எதிர்பார்த்த மாவட்டத்தினுடைய முதல்நிலை பெறுபேறு எனக்கு வரவில்லை என்கின்ற ஒரு கவலை இருந்தது. இருந்தாலும் மூன்று ஏ தர பெறுபவர்கள் வந்திருக்கின்றது என்பதை நான் ஏற்றுக்கொண்டேன். வீ என்னுடைய வீட்டில் அப்போது நின்ற உறவினர்கள் அனைவருமே சந்தோஷப்பட்டார்கள். என்னுடைய என்னை கட்டியளித்தார்கள், மகிழ்ந்தார்கள். அந்த மகிழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது இன்னும் நான் அவர்களுக்காக செய்ய வேண்டியது நிறைய இருக்கின்றது என்கின்ற ஒரு விடயத்தை எனக்கு அப்போது மீள எனக்கு நினைவூட்டி கொண்டது.
வாழ்த்துக்கள். உங்களுடைய இலக்குகள், உங்களுடைய லட்சியம் நோக்கி பயணங்கள். சரியா ஞாபகம் சரியானு சொன்னால் ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல் இதே மாதிரி சொல்லாயுதம் நிகழ்ச்சியில் காப்பத சாரண பரீட்சையினுடைய பெறுபர்கள் வெளியாகியதற்கு பிறகு பங்கு கொண்டிருக்கக்கூடிய அந்த நினைவுகள் கூட இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய இலட்சியம் என்பதோ அல்லது இலக்குகள் என்பதோ பெரிதிலும் பெரிதுகள் என்று சொல்லி நம்முடையவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிதாக எல்லாம் நாங்கள் இலக்குகளை நிர்ணயிக்க முடியுமோ அதை விட பெரிதாக நிர்ணயித்து விட்டு அந்த இலக்கு நோக்கி பயணித்தால் வெற்றி நமக்குரியதாகும். இவ்வளவு தடைகளை தாண்டி ஒருவர் மேலிருந்து வரக்கூடியதாக இருக்கும். அல்லது பல பேர் பல்வேறு விதமான காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனை இருக்கிறது, அல்லது சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் இவற்றோடு ஒப்பிடுகிற போது இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் நிலைமைகள் இருக்கும். ஆனாலும் கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திக் கொள்பவர்களையும் அதிலே முயற்சி செய்து கொள்பவர்களையும் தான் இந்த காலம் இன்றைக்குமே தன்னுடைய கண்ணாடிகளை குறித்து வைத்துக் கொள்ளும். முயற்சிக்காத எவரையும் பற்றி இந்த வரலாறுகள் பேசியது கிடையாது. வென்றாலும் தோற்றாலும் ஒருவனுக்கு வரலாறு இருக்கிறது. ஆனால் எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடிய எதையும் வந்து இந்த சமூகம் பேசுவது கிடையாது. நல்ல ஆளுமையானவர்கள் உருவாக்கப்படுவது என்பது அவருடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறது. அதை சரியாக அவருடைய குடும்பம் திட்டமிட்டிருக்கிறது. எங்கே இருந்தாலும் கூட தன் பிள்ளை ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய பெற்றோருக்கு நல்ல மகனாக வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய பேருக்கு முன்னுதாரணமாக இருக்கலாம். ஒவ்வொரு சாட்டுகளை சொல்லி நாங்கள் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்வதை விட இருக்கக்கூடிய வாய்ப்புகளை வைத்து மேலேறி செல்ல வேண்டும் என்பது அவர் சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சியில் சிறிய இடைவேளை.